இப்போ சொற்களஞ்சியம் அடுத்த வகையை பார்க்குறோம். Körperteil, உடல் பாகங்கள், பார்ட்ஸ் ஆஃப் the பாடி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ டேர் ஆர்ம், டி ஆர்மு, அது வந்து பக்கத்தில் அது மாதிரி. டேர் ஆர்ம் அப்படின்னா ஆர்ம் அப்படின்னா கை. டஸ் அவுக, டி அவுகன். டஸ் அவுகனா சிங்குலர், டி அவுகன் ப்ளூரல். கண், டி அவுகன் ப்ரவ, ப்ளூரலில் டி அவுகன் ப்ரௌன். டி அது கண் புருவம். டேர் பார்ட், டேர் பார்ட், பார்ட் அப்படின்னா தாடி, பியர்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, தாடி. Der Bart. Der Schnurrbart, Schnurrbart, der Schnurrbart அப்படின்னா மீசை, முஸ்டாச் அப்படின்னு சொல்கிறோம்ல, மீசை. டேர் பவுஹ் வயிறு, ஸ்டொமக், டேர் பவுஹ். டஸ் பெக்கன் இடுப்பெலும்பு, பெல்விஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, இடுப்பெலும்பு, டஸ் பெக்கன். டஸ் பைன் கால், டஸ் பைன் டி பைன, டஸ் பைன் டி பைன கால், ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். டி ப்ரூஸ்ட் ப்ளூரலில் பன்மையில் ப்ரீஸ்ட் மார்பு, மார்பகம். டேர் டார்ம், டேர் டார்ம் பெருங்குடல், இன்டெஸ்டைன். டேர் டவுமன், டேர் டவுமன் கட்டை விரல், கை கட்டை விரல், தம். டேர் எல்லன் போகன் முழங்கை, எல்போ, டேர் எல்லன் போகன். டி ஃபவுஸ்ட், டி ஃபவுஸ்ட் கைமுஷ்டி, ஃபிஸ்ட், கைமுஷ்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. டேர் ஃபிங்கர் விரல், ஃபிங்கர், டேர் ஃபிங்கர், இங்கேயும் ஃபிங்கர் தான், டேர் ஃபிங்கர். நான் ஆர்டிகல் சேர்த்து சொல்கிறேன். Der Fuß, die Füße, Füße, der Fuß, der Füße அப்படின்னா கால் பாதம், கால், கால் பாதத்தை அந்த கீழ் அந்த இதுதான் ஃபூஸ். டஸ் ஃபூஸ் கெலங்க், டி ஃபூஸ் கெலங்க் கணுக்கால், கணுக்கால் ஆங்கிள் அது மாதிரி சொல்கிறாங்க. டஸ் கெலங்க், டஸ் கெலங்க்னா மூட்டு, ஜாயிண்ட் எல்லாத்தையும் டஸ் கெலங்க், டி கெலங்க். டஸ் கெசிஸ்ட், டஸ் கெசிஸ்ட், டி கெசிஸ்டர்.
Das Gesicht, die Gesichter முகம், ஃபேஸ், ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, das Gesicht. Das Haar, das Haar, ஹார்னா முடி. Die Haare plural hair. Der Hals, die Hälse. Der Hals கழுத்து, நெக் அப்படின்னு சொல்கிறோம். Die Hand ப்ளூரலில் die Hände கை. Das Handgelenk, das Handgelenk அப்படின்னா கை மூட்டு, ரிஸ்ட் அந்த மாதிரி சொல்கிறோம். Die Haut, die Haut தோல், ஸ்கின் அப்படின்னு சொல்கிறோம். Das Herz, die Herzen. Das Herz, ஹெர்ட்ஸ்னா இதயம், ஹார்ட். Die Hüfte இடுப்பு, ஹிப். Die Hüfte. Das Kinn கன்னம், சின், das Kinn. Der Kiefer, der Kiefer தாடை, ஜா. Das Knie, das Knie முழங்கால், கால் முட்டி, நீன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில், முழங்கால், கால் முட்டி. Der Knochen, der Knochen எலும்பு, போன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான். Der Kopf, der Kopf தலை, ஹெட் அப்படின்னு சொல்கிறது. Der Körper உடல், மனித உடல், பாடி. Der Körper. Die Lippe ப்ளூரலில் die Lippen. Die Lippe உதடு, லிப். Der Mund வாய், மவுத். Der Nagel நகம், நெயில் அந்த மாதிரி. Die Nase மூக்கு, நோஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். Das Nasenloch மூக்கு துளை, நாஸ்ட்ரல். Der Oberschenkel தொடை, தை அப்படின்னு சொல்கிறோம்ல, der Oberschenkel. Das Ohr புலரில் das die Ohren, das Ohr die Ohren காது, இயர். டேர் போ அது பிட்டம், அதாவது பட்டக்ஸ் சொல்கிறோம்ல, அது இங்கிலீஷில் டேர் போ. டி பூப்பில்ல அப்படின்னா கண்ணின் பாவை, பீப்புள் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. கண்ணின் மணி, கண்ணின் பாவை. டேர் ரூக்கன் முதுகு, பேக். டேர் ரூக்கன் முதுகு அல்லது பேக். டி ஷுல்டர் தோள், ஷோல்டர். டி ஷுல்டர் தோள். டி ஸ்டியர்ன், டி ஸ்டியர்ன் நெற்றி, ஃபோர்ஹெட். டைல இடுப்பு, டி டைல இடுப்பு. வேஸ்ட்.
Der Unterschenkel, der Unterschenkel முழங்காலுக்கு கீழே உள்ள தொடை, லோயர் தை, Unterschenkel. Die Vene, die Vene நரம்பு, வெயின் அப்படின்னு சொல்கிறோம். Die Wange கன்னம், die Wange plural die Wangen. Die Wimper, die Wimper கண் இமைகள், ஐலாஷ். Der Zahn, der Zahn die Zähne பல், டூத். Der Zeh, der Zeh கால் கட்டை விரல், டோ. Die Zunge, die Zunge நாக்கு, டங்.
இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.